ஆரம்பத்தில் பிறப்பிலிருந்து பது பத்து பதினோரு வயதுக்கான நார்மலாக ஆச்சு, உங்களை மாதிரி தான் நார்மலாக எனக்கு பார்வை இருந்தது. பதினோரு வயதில் இருந்த, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலப்பகுதியில், அதாவது கடைசி பெஞ்சில் இருந்து படித்து எழுதிக்கிட்டு வந்தேன். நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு பெஞ்ச் பெஞ்சாக மாறி போய்கிட்டு இருந்தேன். இது நான் படிக்க மாட்டேன், நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னவர்கள்ன்ற முகத்தில் சேறு பூசுகிற மாதிரி ஒரு விஷயம். நல்ல பெறுபேறு எடுத்து ஏ லெவலுக்கு போனது.
பரீட்சை பெறுபவர்கள் இதெல்லாம் வருகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவான விஷயமாக நீங்கள் பரம்பரை மரபணுக்கள் ரீதியாக சொல்கிறீர்கள்.
ம்.
வீட்டை இந்த பெறுபேறை சொல்லிக்கல வீட்டுக்காரர் என்ன உங்களை போல இல்லாவிட்டாலும் கூட வாய்ப்புகள் இருந்தும் இந்த இதை பயன்படுத்த முடியாமல் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய தலைமுறை இருக்கிறது.
நான் முதல்
அதை யாருமே மறக்க முடியாது. அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
பெரியவர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், ஒருவரை இட போடாதீங்க. இப்போ இவரால் இது முடியும் முடியாதுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது. அவர்கள்ன்ற போக்கில் முதல் விடுங்க. அவங்களால என்ன முடியும், அவர்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்றதை முதல் இனங்கண்டு அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுங்க. இல்லாட்டி மோட்டிவேஷன் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, உங்களோட வார்த்தைகளை சொல்லி அவங்கள உடைய பண்ணாதீங்க.
ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய மனப்பதிவுகளை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது வரமா சாபமா என்பது நாங்கள் வாழ்கிற முறைகளிலும் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்ற முறைகளிலும் தான் தங்கி இருக்கிறது. ஒவ்வொரு ப தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றுகிறவர்கள் சமூகத்துக்கு செய்தி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலைத்துறையிலே பொது பட்டத்தை பெற்றக்கூடிய ஜதீபன், நீங்கள் சொல்லுங்க, எப்படி நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
வணக்கம் ஐபிசி நேயர்களுக்கு. என்னுடைய பேர் கமலராஜ் யதீபன். நான் அச்சுவேலியிலிருந்து வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ இதில் ஏற்கனவே கதைச்சவங்க தங்களோட வாழ்க்கைகள், தங்களுக்கு இந்த பார்வை குறைபாடு எவ்வாறு நடந்தது என்பதை கூறினார்கள். எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக, எனக்கு ஆரம்பத்தில் பிறப்பிலிருந்து பது பத்து பதினோரு வயதுக்கான நார்மலாக ஆச்சு, உங்களை மாதிரி தான் நார்மலாக எனக்கு பார்வை இருந்தது. பதினோரு வயதில் இருந்த, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலப்பகுதியில், அதாவது கடைசி பெஞ்சில் இருந்து படித்து எழுதிக்கிட்டு வந்தேன். நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு பெஞ்ச் பெஞ்சாக மாறி போய்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஸ்கூலில் சார்மார் கூப்பிட்டு பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொன்னாங்க, இவர் இப்படி இப்படி ஒரு இஷ்யூவில் இருக்கிறார், ஒருக்கா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஒருக்கா காட்டுங்க, செக் பண்ணுங்கன்னு சொல்ல, jaffna ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக் பண்ண போது அவங்க சொன்னாங்க, பார்வையை எடுத்து கொடுக்குற நரம்புக்கு பிளட் போகாமல் பிளாக் ஆகினபடியாக அந்த பார்வை எடுத்து கொடுக்குற திறன் இவர்களுக்கு இல்லை. இதே பிரச்சனை இந்த அண்ணாக்கும் இருக்குது, அப்பாவுக்கும் இருக்குது. அப்போ இது ஒரு ஜெனடிக் ப்ராப்ளமாக தான் பார்த்தாங்க. ஆப்ரேட் பண்ணினா இருக்கிற பார்வையையும் சில நேரம் இழக்கக்கூடும், சில நேரம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இருக்கிற வரைக்கும் பார்வை இருக்கட்டுக்கும், இது சின்ன வயசில் நடந்தபடியாக இது பெரிய ஒரு இஷ்யூவாக எனக்கு தெரியலை. ஏன் சொன்னால் விளையாட்டு குறும்புத்தனத்தோடு இருந்தபடியாக இது ஒரு மென்ஷன் பண்ணல.
அப்படி இருந்தும் ஒரு ஒரு வருடமாக அச்சுவேலி சென்ட்ரல் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தோம். பேந்து பேந்து தான் நாங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸ் மாதிரி அவங்களுக்கு சரி வராது ஏன்னு சொன்னால் நாங்கள் பிளாக் போர்ட்டை போய் மறைச்சிக்கிட்டு இருந்து எழுதுகிறபடியாக மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி வாழ்வகம் நான் கைதடியில் நஃபீல் ஸ்கூல் இருக்குது அவங்களுக்குண்டு கொண்டு அங்கே சே சேர்த்து அவங்களுக்குரிய படிப்பை மேற்கொள்ள சொல்லி சொன்னாங்க. அப்புறம் உடனே அப்பா வந்து வாழ்வத்தில் கதைச்சு ரெண்டாயிரத்தி ஏழு வாழ்வத்தில் சேர்த்து இதண்ட போது ரவீந்திரன் சார் தான் எங்களுக்கு பிரைல் பழகி எங்கள் இந்த இப்போ இருக்கிற இது சுச்சுவேஷனை உருவாக்கி தந்தது அவர் தான். ஆரம்பத்தில் பிரைல்ன்றதை அவர் க தன் கையெல்லாம் பிடிச்சி பழக்கி பேருந்து வாழ்வத்தில் நடந்த சின்ன
சரி, நீங்கள் வீட்டை விட்டு போகிறீங்க, அங்கே தொடர்ந்து இருக்கணும். அந்த நேரம் உண்மையில் ஒரு சிக்கல் படவுமே இல்லை. நீங்கள்
சிக்கல்னு சொல்ல இப்போ எனக்கும் அண்ணாக்கும் இதே பிரச்சனை இருக்கிறபடியே நானும் அண்ணாவும் ஒரே இதாக தான் போனபடியாக எனக்கு அந்த என்னோட சகோதரர் என்னோட இருந்தபடியாக வீட்டை விட்டு போகிறதோ இல்லாட்டி அங்கே நாங்கள்லாம் நம்ம சின்ன ஆட்கள். அப்போ அவங்க எங்களை தங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் பார்த்தாங்களா ஆரம்பத்தில். இப்போ இந்த அங்கத்தே இருக்கிற கட்டுப்பாடுகள் அதை எழுத படிக்காமல் அண்ணா அங்கேருந்து ஓடி வந்துட்டான். அதுக்கப்புறம் அங்கே இருந்த நிர்வாகம் அண்ணா போயிட்டான், நாளைக்கு இவங்களும் போயிடலாம், தங்களோட நிறுவனத்துக்கு கெட்ட பேர், இவங்களை திரத்தி விடுங்கன்னு சொல்லி ரவீந்திரன் சாரும் வாழ்வத்தை விட்டு எங்களை அனுப்பிட்டார் வெளியில். அனுப்பி நீங்கள் வெளியில் போய் இப்படி இருக்கிறீங்க, உறுப்பு என்ன செய்ய போகிறீங்க லைஃப்பில், நாளைக்கு முன்னேறுவீங்களா அப்படியான ஒரு வார்த்தைகளை இது என்னபடியாக. அதுக்கு பிறகு எங்களை அப்பாண்ட சகோதரியால் நஃபீல் ஸ்கூல்லாம் படிப்பிக்கிறேன். அவங்க மூலமாக நஃபீல் ஸ்கூலுக்கு வந்து அங்கே தான் ஓ லெவல் எக்ஸாம் எழுதி எதிர்பார்த்து, அதாவது நான் படிக்க மாட்டேன் நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னவர்கள்ன்ற முகத்தில் சேறு பூசுகிற மாதிரி ஒரு விஷயம் நல்ல பெறுபேறு எடுத்து ஏ லெவலுக்கு போனது.
உயர்தரம் தயாராகிறீர்கள். என்ன பாடம் தேர்வு செய்தீர்கள்? பரீட்சைகள் தயார்படுத்தலாம் எப்படி இருந்துச்சு?
எங்களுக்கு நஃபீல் ஸ்கூலில் இருந்த ஆசிரியர் வெறுமனே ஆசிரியர்கள் மட்டுமல்ல, குறிப்பாக சிவகுமார், பவிராஜ் போன்ற ஆசிரியர்கள், மற்ற அப்போ இருந்த பிரின்சிபல் மகேந்திரன் சார் ஒரு ஆசானாக மட்டுமில்லாமல் ஒரு நண்பர்களாக சகோதரமாக இருந்து எங்களை இப்போ இன்ன முறையில் போனால் இப்படி அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லி அவங்க ஊக்குவிப்பு, அவங்களை மோட்டிவேஷன் பண்ணினபடியாக எங்களுக்கு அந்த வித இஷ்யூவும் இருக்கல.
சரி, உயர்தர ப பரீட்சையில் என்ன பாடம் தோற்றினீர்கள், எப்படி இருந்தது பரீட்சை பெறுபவர்கள்?
நான் உயர்தரத்துக்கு பொலிட்டிக்கல், ஹிஸ்ட்ரி, tamil மூன்றும் எடுத்தேன். இப்போ அவர்கள் எதிர்பார்த்த விட, அதாவது அவரேஜானது இல்லை, இப்போ நான் யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய மாதிரி ரிசல்ட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
சரி, உங்களுக்கு முதல்ல அண்ணன் வந்து இருந்துடக்கூடிய அந்த இல்லத்தை விட்டு போனாருன்னு சொன்னீங்க. அண்ணாக்கு என்ன நடந்துச்சு பிறகு?
அண்ணா பேருந்து வெளியில் வந்து கைதடியில் படித்தார், என்னோட சேர்ந்து படித்து ஏ லெவல் மட்டும் படித்தார். பேருந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளிநாட்டுக்கு போய் கட்டாருக்கு போய் உழைக்கிறதுக்கு போயிட்டார்.
அவருக்கு இப்போ பார்வை புலன் சரியாக இருக்குது?
இல்லை, இப்போ அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த அங்கே மெடிக்கல் இஷ்யூன்னு சொல்லி அவரே திருப்பி அனுப்பிட்டாங்க. இப்போ ஊரில் தான் தோட்டம் அதில் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
சரி, நீங்கள் இந்த பரீட்சை பெறுபவர்கள் இதெல்லாம் வருகிறது, அ குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவான விஷயமாக நீங்க பரம்பரை மரபணுக்கள் ரீதியாக சொல்கிறீர்கள்.
ம்.
வீட்டை இந்த பெறுபேற சொல்லிக்கல வீட்டுக்காரர் என்ன
நான் முதல் பெறுபேறு வந்தோன்னே வீட்டுக்காரருக்கு சொல்லல. இப்ப என்ன எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வருவேன்னு சொல்லி சொன்னாங்களுக்கும் தான் முதல் எடுத்து சொன்னேன். இன்ன என்ன பெறுபேறு வந்திருக்கு இப்படின்னு சொல்லி. வீட்ட அம்மான்ற கனவு உண்டு. தங்கட அம்மான்ற இதில யாராச்சும் ஒரு ஆள் படிச்சு எங்கள்ல யாராச்சும் யூனிவர்சிட்டிக்கு போகணுன்டு. அம்மா சரியான சந்தோஷப்பட்டாங்க.
சரி, நீங்க அவர்கள் சொன்னேன்னு சொன்னீங்க, இப்படி பெறுபேறு எடுத்துக்கிறேன்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
அவர்கள் என்ன ஒரு சந்தோஷம் ஓகே. அவ்வளோதான்.
ஒரு பல்கலைக்கழகம் சாதாரணமாக உயர்தரம் படிப்பதை போல அல்ல பல்கலைக்கழகம். அங்கே கொஞ்சம் சிக்கலான சவால் நிலைமைகள்லாம் இருக்குது. அந்த சூழல் என்பதும் அந்த நட கற்றல் என்பதும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அ எங்களுக்கு இப்போ யூனிவர்சிட்டி போனோன்னே விஜயலா அண்ணா சீனியரா இருந்தார் அப்பேக்கில. போனோன்னே இப்போ அவர் இருக்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி அவர் எனக்கு தெரியும். நான் ஸ்கூல்ல அவர் எங்களோட இருந்து படித்து பழகினபடியா, இப்போ அந்த ஒரு நம்பிக்கை. அதோடு அங்கே போனோன்னே எங்களோட பேட்ச் நார்மலான அது பார்வை குறைபாடு இல்லாத நார்மலான ஆட்கள் எங்களோட நல்ல மாதிரி அணுகி, நல்ல மாதிரி பழகி, எங்களுக்குரிய சகல விச விதமான உதவிகளையும் சகல இதையும் செஞ்சு தந்தார்கள்.
சரி, உங்களுக்கு அந்த அப்பா சொல்லிக்கல வந்து நீங்கள் உங்களுக்கு புலன் ரீதியான குறைபாடு ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க, அந்த வைத்தியசாலையெல்லாம் சிகிச்சை போகிறது போது.
ம்.
அப்போ நீங்கள் யோசிக்கலாம், நான் பேசாம வீட்டில் இருக்கலாம், ஏன் படித்து ஒரு இடத்துக்கு வரணுமான்றா யோசிச்சிங்களா, இல்லை வீட்டுக்காரர் அதை உந்தில் கொடுத்தாங்களா?
இப்ப எனக்கு அந்த பார்வை பிரச்சனை வந்து சின்னன்ல இருந்தபடியா, இந்த இனம் புரியாத வயசுன்டுவாங்க. அப்போ வந்தபடியா அந்த சின்ன புள்ளத்தனமா இப்ப எனக்கு அப்பைக்குள்ள அந்த படிக்கோணும் அப்படின்ற ஒரு இதுவும் இல்ல. ஓ லெவல் அந்த சிச்சுவேஷன் வந்தா பிறகு தான் படிக்கோணும். பார்வை இல்லாதாக்கள் இப்போ படிச்சு இப்போ மத்தவங்க இப்போ என்னோட ஒப்படைக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பார்வை குறைபாடானாக்கள் இருக்கலாம். இப்போ மொத்தமா டிசேபிள் ஆக்கள்லேயே நிறைய பெரிய பெரிய போஸ்டிங்ல எல்லாம் இருக்கிறாங்க. படிச்சு நிறைய அச்சீவ் பண்ணினாக்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி நாமளும் ஒருக்கா படிச்சு தான் பார்ப்போம் என்ன செய் என்ன இதில் இருக்குன்னு போட்டு தான். மற்றது அம்மாவோட ஒரு கனவு உண்டு. இப்ப அதுக்காண்டி
சரி, நீங்கள் பெருபெற சொல்லி இந்த பட்டமளி விழா சொல்லிக்கலாம், அம்மா என்ன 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 அவங்க இருந்தாங்க?
அம்மா என்ன சொல்ல வந்து கட்டிப்பிடிச்சு தூக்கி பெரிய ஆரவாரம் என்னன்னு சொன்னா, இப்போ தான் நினச்சத ஒரு பிள்ளையாச்சு செஞ்சிருக்குது. மற்றது தங்களோட ஜெனரேஷனில் பள்ளிக்கூடம் என்ன இப்படி ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிற ஒரு கனவு தான். எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தர்ப்பமும் கிடைக்காது.
ஏனையவர்களுக்கு உங்களை போல இல்லாவிட்டாலும் கூட வாய்ப்புகள் இருந்தும் இந்த இதை பயன்படுத்த முடியாமல் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய தலைமுறை இருக்கிறது. அதை யாருமே மறக்க முடியாது. அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
முதல்ல தலைமுறைக்கு சொல்கிறத விட பெரியவர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், ஒருவரை இட போடாதீங்க. இப்போ இவரால் இது முடியும் முடியாதுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது. அவர்கள்ன்ற போக்கில் முதல்ல விடுங்க. அவங்களால என்ன முடியும், அவர்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்றதை முதல் இனங்கண்டு அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுங்க. இல்லாட்டி மோட்டிவேஷன் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, உங்களோட வார்த்தைகளை சொல்லி அவங்கள உடைய பண்ணாதீங்க. இப்போ எனக்கும் சொன்னாங்க, நீ என்ன செய்ய போகிற, என்ன மாதிரி இப்போ ஓ லெவல் எக்ஸாமுக்கு ஒன் மந்த்துக்கு முதல்லெல்லாம் என்ன சொல்லி கஷ்டப்படுத்தி இதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பற்றி நான் யோசிக்கவும் இல்லை, மைண்டில் எடுக்கவும் இல்லை.
இப்போ மற்றவங்க இப்படி சொல்கிறாங்களன்ட்டு போட்டும் நீங்கள் என்ன உங்களால் படிக்கலான்னு அவங்க சொல்கிறாங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலான்னு சொல்கிறாங்கன்னு போட்டு நீங்கள் விடாதீங்க. உங்களை நம்புங்க முதல்ல, மற்றவங்கள நம்பாதீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் வாழ்கிறது உங்களோட வாழ்க்கை, மற்றவங்களுக்காக இல்லை. உங்களால் முடியுமென்னு நினச்சி முயற்சி எடுத்தால் எதுக்கும் முடியாதுன்றது இல்லை.
ஜதீபன், அடுத்ததா என்ன வரப்போற, என்ன செய்ய போறீங்க?
இப்போ நான் பல்கலைக்கழகத்தை முடிச்சுட்டு பிஸ்னஸ் அதுகள் செஞ்சு கொண்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு சமூக சேவைகளும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ அது சைக்காலஜி கவுன்சிலிங் கோர்ஸும் ப்ரைவேட்டாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் ஒரு சமூக சேவை செய்வதற்காகத்தான் என்னுடைய சிறு சின்னலேருந்தே சமூக சேவை செய்கிறது என்ற நிறைய ஆர்வம். இப்போ ஒரு சமூக சேவையாளராக வந்து அதுக்கு மேலும் அது தொ- படிப்பை தொடர்ந்து ஒரு அரசாங்க பொறுப்பதிகாரியாக வர வேணுமென்று தான்.
வாழ்த்துக்கள். நம்பிக்கைகள் தான் ஒவ்வொருவரையும் உயர்த்தும். அதில் நீங்கள் சொன்ன விஷயம்தான், ஒருத்தனை வாழ்த்தாவிட்டாலும் அல்லது கொண்டாட விட்டாலும் பரவாயில்லை, அடுத்தவர்களை காயப்படுத்துவதோ அல்லது அவர்களை சில வேளை வேண்டுமென்று செய்திருப்பார்கள், சில வேளை தெரியாமல் செய்திருப்பார்கள், அதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இந்த கல்லை சொல்லுவாங்க, கருங்கல் வந்து உளி படப்படத்தான் அது வந்து ஒரு சிலையாக வரும். அது கல உளி படாவிட்டால் அந்த கருங்கல் கருங்கல்லாக இருக்கும், அது வழிபடக்கூடிய ஒரு உருவமாக கூட மாறாது. ஆனால் அந்த கருங்கல் பட்டது, கருங்கல்ல வந்து உளிப்பட்டதுக்கு பிறகு அதை நாங்கள் எல்லோருமே வழிபடுகிறோம். அதுக்கு முதல் சாதாரண கல் வீதியில் கிடக்கிறதேன்னு சொல்லி போட்டு கடந்து போவோம். அது போன்றுதான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும். அதெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு நமக்கு அது காயப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுன்றதுல அர்த்தமே கிடையாது.
நிச்சயம்.
அதிலிருந்து முன்னோக்கி போவோம், அதிலிருந்து இன்னும் வெற்றிகளை பெறுவோம். இன்னும் பல தளங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதை நோக்கி நீங்கள் இப்போ வேலை செய்ய ஆரம்பிங்கின்ற வாழ்த்துக்கள் உங்களை சொல்கிறேன்.
நிச்சயம்.